Tube Tamil வணக்கம். நேட்டோவினுடைய செயலர் நேட்டோ அமைப்பு அல்ல, இனி அணுகுண்டு நாடுகளினுடைய அமைப்பு என்கின்ற புதிய அமைப்பு உருவாகப் போகின்றது என்று தெரிவித்த கருத்து ரஷ்யா உட்பட உலகம் முழுவதிலும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்று த டெலிகிராபிக்கு வழங்கிய பேட்டியில் அவர் கூறுகின்ற பொழுது, நேட்டோ அமைப்பு என்பது ஒரு விடயம், ஆனால் மேற்கு நாடுகளில் இருக்கின்ற அணுகுண்டுகளை அணுகுண்டுகள் இல்லாத நாடுகளுக்கு பரவலாக்கம் செய்வதன் மூலமாக பாதுகாப்பு ஒன்றை ஏற்படுத்தி அணுகுண்டுகளின் அணி என்கின்ற ஒரு புதிய அணியை உருவாக்குவதன் மூலம் தம்மை பாதுகாக்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இது ரஷ்யா கூறுவதை போல தற்பாதுகாப்பிற்கான அணுகுண்டுகளா, இல்லை நேரடியான பாரிய அணுகுண்டுகளா என்பதை அவர் வரையறை செய்யவில்லை. இது நேட்டோ அலையன்ஸ் அல்ல, அட்டோம் அலையன்ஸ் என்று அவர் கூறியிருக்கின்றார். இது நமது இறுதி ஆயுதம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அணு ஆயுதம் பரவலாக்கம் அடைய போவதற்கு இதைவிட வேறு எந்த ஆதாரமும் கிடையாது என்று ரஷ்யாவில் இருந்து கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கண்டித்திருக்கின்றார். மேலும் ரஷ்யாவினுடைய டேஸ் செய்தி ஸ்தாபனம் இதை வெறுமனே ஒரு பயமுறுத்தலாக கருத முடியாது என்றும் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இதை பார்த்துவிட்டு எப்படி அமைதியாக இருப்பது என்றும் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் பல தடவைகள் கூறிவிட்டார், இனி எமக்கு பாதுகாப்பு அணுகுண்டுதான் என்று. அந்த பாதுகாப்பு அணுகுண்டு அவருக்கு என்றால் எமக்கு எதுதான் பாதுகாப்பு? இதோ வருகின்றது அனைத்து நாடுகளிலும் அணுகுண்டு என்பது இந்த செய்தியாகும். எனவே அணுகுண்டை பரவலாக்கம் செய்யாதீர்கள், அணுகுண்டை உருவாக்காதீர்கள் என்ற பிரச்சனை முறிவடைந்து இப்பொழுது ரஷ்ய அதிபர் பல நாடுகளில் பெலருஸ் உட்பட அணுகுண்டுகளை நிறுத்தி வருகின்ற காரணத்தினால் நேட்டோவும் நிறுத்தினால் என்ன என்ற கேள்வி எழுந்து ஒரு புதிய பரிமாணத்தை நோக்கி உலகம் செல்லுகின்றது. இன்று உலகத்தில் அணுகுண்டுகளை தயாரிப்பதற்காக உலக நாடுகள் செய்கின்ற முதலீடானது பதிமூன்று வீதமான உயர்வு கண்டிருப்பதாகவும் தொன்னூற்றி ஒன்று தசம் நான்கு பில்லியன் டாலர்கள் இதற்காக செலவிடப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அணுகுண்டு உற்பத்தி செலவுகள் தொடர்பான கண்காணிப்பகம் ஐ சி ஏ என் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. இதில் அணுகுண்டுகளை நவீனமயப்படுத்துவதிலும் புதிதாக உருவாக்குவதிலும் பரவலாக்கம் செய்யும் திட்டத்திலும் அமெரிக்கா முன்னணி வகிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அணுகுண்டுக்காக செலவிடப்பட்ட பணத்தில் அமெரிக்கா ஐம்பத்தி ஒன்று தசம் ஐந்து வீதம், சீனா பதினொன்று தசம் ஒன்பது வீதம், ரஷ்யா எட்டு தசம் மூன்று, பிரிட்டன் எட்டு தசம் ஒன்று, பிரான்ஸ் ஆறு தசம் ஒன்று, இந்தியா இரண்டு தசம் ஏழு, இஸ்ரேல் ஒன்று தசம் ஒன்று, பாகிஸ்தான் ஒன்று தசம் சைபர், வடகொரியா சைபர் தசம் ஒன்பது என்கின்ற அளவில் முதலீடு செய்திருக்கின்றார்கள். இது பாரிய முதலீடாக இருக்கின்றது. இதற்கிடையில் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் பிரச்சனையினுடைய இரண்டாவது கட்ட செய்திகள் வந்திருக்கின்றன. கடந்த புதன்கிழமை இருநூறு ராக்கெட்டுகளையும் செவ்வாய் நாற்பது ராக்கெட்டுகளையும் ஹிஸ்புல்லா ஏவி இருக்கின்றது. இது தொடர் கச்சேரியாக இருக்கின்றது. அறுபதாயிரம் இஸ்ரேலியர்கள் வாழிடங்களை விட்டு ஓடி இருக்கின்றார்கள். இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். ஹிஸ்புல்லா இதை பிரச்சாரமாக செய்து தன்னுடைய பலத்தை அதிகரித்து வருகின்றது. இதனால் இதை தடுப்பதற்கான முயற்சியில் இஸ்ரேல் ஈடுபட வேண்டும் என்றும் போரை ஆரம்பிக்க வேண்டும் என்றும் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு குறிப்பிட்டிருந்தார். ஆனாலும் கூட ஹிஸ்புல்லாவினுடைய பிரச்சாரம் இஸ்ரேலினுடைய முன்னேற்றங்களை தடுப்பதாக கூறி ஹிஸ்புல்லா பலமடைந்து கொண்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லா அப்பகுதியை விட்டு பின்னால் வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேல் கூறினாலும் ஒரு மில்லி மீட்டர் கூட தெற்கு லெபனானில் இருந்து அரங்க முடியாது என்று கூறுகின்றது. எனவே ஒன்றிலிருந்து இரண்டு வருடங்களுக்குள் போர் வரக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நசருல்லா தாங்கள் போர் புரிய விருப்பமில்லை என்று கூறினாலும் கூட கள நிலவரங்கள் அப்படி இல்லை. இஸ்ரேல் தாக்குமாக இருந்தால் இலகுவாக வெற்றி பெற முடியாது. பழைய ஹிஸ்புல்லா இப்பொழுது இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.